அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? இன்றைக்கி ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். குலதெய்வம் கோவிலில் உண்டியல் திறப்பு நடைபெற்றுச்சுங்க. அதோட vlog தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத நாளே வந்து வீடு வாசல்லாம் கழுவி துணியை பெட்ஷீட் எல்லாம் துவைச்சி போட்டாச்சுங்க. இன்னும் அடுத்தடுத்து வந்து கோவில் சம்மந்தப்பட்ட விசேஷம் வரனால 5ஆம் தேதி பழனியில் தைப்பூசத்துக்கு கொடி ஏற்றுறாங்கங்க. அப்புறம் 11ஆம் தேதி வந்து தைப்பூசமாங்க. சரி வீடு வாசல்லாம் கழுவி விட்டுறலாம் அப்படிங்கிறனால அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. நம்ம வந்து இப்போ தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கும் போது இவர் சமோசா மூட்டையை தூக்கிட்டு வராரு. அதுக்குள்ளே 4 சமோசா இருக்குங்க. அது ஃப்ரீயாக வேற கிடைச்சிச்சாமா. ஃப்ரீயாக கிடைச்சா நம்ம பெனாயிலவே விட மாட்டோம், சமோசாவாக விடுவோமா? 2-3 சமோசா நானே சாப்பிட்டேங்க. ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி ஜங்க் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் சாப்பிடாம இருந்தேங்க. இப்போ வந்து கிடைக்குமே, அது ஃப்ரீயாக கிடைச்சிச்சுங்குமே ஒரு கட்டு கட்டிட்டு தான் அடுத்த வேலையே பார்த்தேன் நான். இது மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளே விலகி இருந்தாலும் வீடு தேடி வந்த சமோசாவை என்னங்க பண்ண முடியும்? அதனால் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தம்பியை கூப்பிட கிளம்பியாச்சுங்க. தம்பியை கூப்பிட்டு வர வழியில் பழனி ராம்ராஜ் கடைக்கு போகலாம் அப்படின்ட்டுங்க. என் கணவர் வந்து வீட்டு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு வந்து எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்தாருங்களாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து துணி எடுத்து கொடுத்துருந்தாங்க. இது எல்லா பக்கம் வழக்கமாக நடக்கிறதாங்க. சில பேர் கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க, சில பேர் சைஸ் மாறிடும், இல்லாட்டி ஃபுல் ஹேண்டாக ஹாஃப் ஹேண்டாக போயிருங்க. அதனால் சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறனால பழனி ராம்ராஜ் தாங்க வந்திருந்தோம். அவங்க ஹாஃப் ஹேண்ட் எடுத்து கொடுத்தாங்க. சைஸும் பெருசாக இருந்துச்சு. அதை ரிட்டன் கொடுத்துட்டு ஃபுல் ஹேண்ட் ஒயிட் ஷர்ட் வந்து எடுத்தாச்சுங்க. சட்டையெல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக எடுத்து கொடுப்பாங்க. அப்படியே வந்து அன்றைக்கி சாட்டர்டேங்கிறனால வீடு வாசல் கழுவிட்டாவே ஒரே பக்தி மனமாயிருமாங்க.
ஆரஞ்சு, சிவப்பு, பச்சை.
சுட்டு எரிக்கும் வெயிலில் சூப்பராக ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சுங்கிற மாதிரி கலர் காம்பினேஷனில் சூப்பராக கிளம்பியாச்சு. நல்ல வெயிலுங்க. காலையில் சாப்பிட்லையாங்க. அதனால் போகிற வழியில் இங்கே ஃபேவரட் ஸ்பாட் இந்த வடை வந்து 5 ரூபாங்க. இப்போ 1 ரூபா விலை கூடி போச்சு. கடையெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கனால 6 ரூபா. 2 வடை அவங்க கொடுக்குற குருமாவே சாப்பிட்டோம்னா வயிறு 1 மணி வரைக்கும் நல்லா பசி தாங்குங்க. செம்மையாக இருக்கும் வடையும், நல்லா பட்ஜெட்டாகவும் இருக்கும். அதுவும் சுட சுட வேற வச்சுருந்தாங்க. சூப்பராக வாங்கி சாப்பிட்டுட்டு சூடாக ஒரு டீயும் குடிச்சிட்டு அகெயின் மறுபடியும் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கெலாம் ஊர் சுற்றாட்டி வீட்டில் இருக்கிறப்ப தலையே சுற்றிருங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகிரி நானும். வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு புலம்பிகிட்டு இருப்பேன். எங்காச்சும் போகணும்னா மொதல் நாள் நைட்டே ஹாப்பி மைண்ட் வந்து ஆன் ஆயிருங்க. எந்த வழியாக இருந்தாலும் தூர போட்டுட்டு அப்படியே ஜாலியாக கிளம்ப ஆரம்பிச்சிருவேன்.
நேற்று இல்லை, முந்தா.
பொதுவாக நம்ம கோவிலுக்குள்ள நிறையா பயணம் பண்ணுவோங்க. நம்ம நினச்சது வேணுனது நடக்குதோ இல்லையோ, ஆனால் மனசுக்கு ஒரு ஆத்மாத்மமாக ஒரு திருப்தி, ஒரு ஆனந்தம், ஒரு பொறுமை, ஒரு நம்பிக்கை, வாழ்க்கையில் பக்குவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோவிலுக்கு போகும்போது நான் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேங்க. அப்படியே ரிலாக்ஸாக அன்றைக்கி டே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. இப்போ கோவிலில் வேறு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களாங்க, நல்லா ஓப்பன், அதுக்கப்புறம் ஃபேனு, நல்லா இந்த காற்று, தாடாத்தியான இடம், பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. உண்டியல் திறப்பு விழாங்கிறனால கோவிலில் இருக்கிற உண்டியலுக்கு வந்து சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி ஒரு பூஜையை போட்டு இப்போ உண்டியலை திறந்துடலாம் வாங்க.
மணி வந்து அங்கே கட்டியிருப்பாரு.
உண்டியல் திறப்பு விழாக்கெலாம் மேக்ஸிமம் கணவர் தாங்க வருவார். சரி, வண்டியில் ஃப்ரண்ட் சீட்டும் பேக் சீட்டும் ஃப்ரீயாக தானே போகுது, நம்ம அதை உட்காந்து கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சுங்க. அத்தைக்கும் வேறு உடம்பு சரியில்லை, ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள பார்த்து. வந்ததுக்கு அன்றைக்கி டே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் திருப்தியாகவும் போச்சுங்க. அப்புறம் வந்துங்க உண்டியல் பணம் இல்லாமல் அதில் வந்து கொலுசு இருந்துச்சு, 2 காப்பு இருந்துச்சு, அப்புறம் மில்லிகிராமில் பொட்டு தங்கம், அப்புறம் அம்மனுக்கு கட்டுற நெத்திப்பட்டை அதெல்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சுங்க. அப்புறம் நிறைய பேர் வேண்டிக்கிட்ட நேர்த்தி கடனுக்கு வந்து குத்து விளக்கு, அதுக்கப்புறம் மணிலாம் வாங்கி கோவிலில் தொங்க விட்டுருந்தாங்க. அத்தை அதெல்லாம் பாரு, அதெல்லாம் கவர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் சூப்பராக ஹாப்பியாக வீடியோ எடுத்துகிட்டு இது ஒரு அழகான ஒரு மெமரிஸ் தாங்க. சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் உண்டியல் காசு எண்ணியிருக்கோம். இது வந்து கோவில் உண்டியல் பணத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிட்டது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சும்மா செல்லை வச்சு பார்த்தீங்கன்னா மேலே அந்த வியூ வந்து நல்லா அழகாக தெரிஞ்சிச்சு.
ஃபோனை எடுத்துட்டு போக மாட்டேன்.
அப்புறம் வந்து மதியம் லன்ச் எப்போவுமே கோவிலில் வந்து கூட்டம் நடக்குதுன்னா சாப்பாடு எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் வந்து வெளியில் சொல்லிடுவாங்க இங்கே. தயிர் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி. அப்போ டைமுக்கு வந்து கடையில் என்ன சாப்பாடு கிடைக்குதோ அதை வந்து ஆளுக்கு ஒரு பார்சல் சொல்லி எல்லோரும் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிட்ற திருப்தி இருக்குது பாருங்கள், அது வேறு லெவலில் இருக்கும்.
அப்புறம் தீர்மானம்லாம் போட்டுட்டு என்னென்ன பொருள் இருக்குங்கிற மாதிரி எழுதிட்டு இருந்தாங்கங்க. உண்டியலில் மட்டும் எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு சொல்லிடுறேங்க. 37,000 ரூபாய் இருந்துச்சுங்க. கோவில் திருவிழா பங்குனி மாதம் லீவில் நடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து தை மாதமாங்க. இந்த குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளே கோவிலில் வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டு தாங்க வரவேற்கத்தக்கதா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கமிட்டி சார்பாக எல்லாம் பேசிட்டு என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட விடாமல் எல்லாம் நீட்டாக போட்டு தீர்மானம் எழுதி வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க, அதில் சென்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லாத்தினாலையும் மீட்டிங்கில் வர முடியாது, எல்லாம் ரொம்ப தூர தொலைவாக இருக்கனால வர முடியாதவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்கங்க. அப்புறம் அதெல்லாம் பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து உண்டியல் திறப்புக்கு என்ன, குலதெய்வம் கோவிலில் ஏதாச்சும் ஒரு திருவிழா நடக்குது, இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு செலிப்ரேஷன் நடக்குது அப்படின்னா உண்டியல் திறப்பு வந்து பண்ணுவாங்க இங்கே. மாசி பச்சை மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து குலதெய்வம் கோவிலில் விடிய விடிய சாமி கும்பிடுவாங்க. அதன் சார்பாக தான் அதுக்கு மொதல் மாதம் வந்து உண்டியல் திறப்பு வந்து இது வருஷம் வருஷமாக நடைபெற்றுகிட்டே இருக்குங்க. அதைத்தான் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து உண்டியல் திறப்பு விழா வச்சுருந்தாங்கங்க. கலந்துக்கிட்டதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் என்னங்க, மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ரவுண்டு கட்டி உட்காந்து சூப்பராக எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பயங்கர பசியாங்க. அப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வஜ்ஜுக்குட்டி அவங்க அப்பா எல்லாம் நாங்கள் அப்புறமேலு எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னாங்க. எனக்கு பசியாக இருக்கவும் நானும் அத்தையெல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு ஹாப்பியாக சாயந்தரம் ஒரு 4:30 மணி போல் நம்ம பழனி கிளம்பியாச்சுங்க. அன்றைக்கி டே வந்து ரொம்பவே ஹாப்பியாகவும் மனசுக்கு திருப்தியாகவும் போச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைபர், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.